அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். ஆடி மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆடி மூன்றாம் வெள்ளி. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், ஜம்புகுளம் கூட்ரோடு அடுத்த கோபாலபுரம். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், கலவை மேச்சேரி அடுத்த ராந்தம். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த மானூர். ஆரணி நந்தினி நாடக மன்றம், வெள்ளிமேடுப்பேட்டை அடுத்த கீழ்மாவிலங்கை. ஆரணி சுமதி நாடக மன்றம், ஆரணி டு முள்ளன்றம் அடுத்த வெட்டியாந்தொழுவம். பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், மாம்பாக்கம் அடுத்த குப்பிடிச்சாத்தம். ஆரணி துளசி நாடக மன்றம், சேத்பட் அடுத்த அரசம்பட்டு. கலவை கூட்ரோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த மோத்தக்கல். யாகசேனி கட்டைக்கூத்து, சம்பூராயநல்லூர் அடுத்த முனியன்குடிசை. அருள்ஜோதி நாடக மன்றம், திருமணி அன்மருதை அடுத்த நரியம்பாடி. வடசேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம், சட்டத்தாங்கல் அடுத்த சோழவரம். மேல்வயலாமூர் குரு நாடக மன்றம், திருவலம் அடுத்த இளையனார் வேலூர். ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், சேத்பட்டு உடையாந்தாங்கல் அடுத்த அரியம்பூண்டி. ஆரணி பூவரசன் நாடக மன்றம், உத்திரமேரூர் அடுத்த சின்னமாக்குளம். அரக்கோணம் ஆஞ்சநேயர் நாடக மன்றம், சக்கரமல்லூர் அடுத்த வளவனூர். காஞ்சி அபிராமி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த பாராசூர். ஆரணி அசோக் நாடக மன்றம், தவணி ரெட்டக்குட்டை அடுத்த கிருஷ்ணாபுரம். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், விண்ணமங்கலம் அடுத்த நடுப்பட்டு. சரஸ்வதி கட்டைக்கூத்து, கண்ணமங்கலம் அடுத்த பள்ளகுடிசை. ஆரணி சரவணா நாடக மன்றம், தேசூர் அடுத்த பெரும்பூண்டி. வடையிலுப்பை பரணி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த ஏனாதவாடி. கலையரசி கட்டைக்கூத்து, படவேடு அடுத்த படவேடு ரேணுகாம்பாள் கோவில் அருகில் நாடகம். ரேணுகாம்பாள் கோவில்ல பாத்தீங்கன்னா 5 வெள்ளிக்கிழமையும் நாடகம் இருக்கு. அரக்கோணம் விசாலாட்சி நாடக மன்றம், ஆரணி குன்னத்தூர் அடுத்த கீழ்நகர். ஓமுருகா நாடக மன்றம், பெரிய கொழப்பலூர் அடுத்த இமாபுரம் தூளி. குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், பெரணமல்லூர் அடுத்த மகாதேவி மங்கலம். கீழ்நெல்லி சக்தி கணபதி நாடக மன்றம், ஏர்போர்ட் கூட்ரோடு, வேலூர் ஏர்போர்ட் கூட்ரோடு அடுத்த அன்பூண்டி. இளவரசன் நாடக மன்றம், திருவலம் அடுத்த மூங்கிலேரி. ஆரணி சிவஸ்ரீ நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த மண்டகொளத்தூர். ஆரணி வினிதா நாடக மன்றம், முள்ளன்றம் அடுத்த கிருஷ்ணாவரம். ஆரணி சபரி நாடக மன்றம், பெரணமல்லூர் அடுத்த கட்டமங்கலம். கட்டமங்கலத்திலயும் பாத்தீங்கன்னா 5 வெள்ளிக்கும் நாடகம் இருக்கும். காஞ்சி கௌரி நாடக மன்றம், பெரணமல்லூர் அடுத்த சந்திரம்பாடி. சந்திரம்பாடியிலும் 5 வெள்ளிக்கிழமை நாடகம் இருக்கு.
ஆரணி ராஜா நாடக மன்றம், சேத்பட் அடுத்த மருத்துவம்பாடி. பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், கேலூர் அடுத்த கல்வாசல். ஆரணி சுபம் நாடக மன்றம், விண்ணமங்கலம் அடுத்த விநாயகபுரம். ஆர்கேபேட்டை பாரத மாதா நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த புத்தேரி. அரக்கோணம் சரஸ்வதி நாடக மன்றம், பெரணமல்லூர் அடுத்த சட்டத்தாங்கல் அடுத்த சித்தாத்தூர் அம்மன் கோவில். சித்தாத்தூர் அம்மன் கோவிலையும் 5 வெள்ளிக்கும் நாடகம் இருக்கு. ஆரணி பத்மா நாடக மன்றம், மாம்பாக்கம் அடுத்த பென்னகர். ஆரணி சுகந்தி நாடக மன்றம், களம்பூர் அடுத்த நெல்வாபாளையம். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த நம்பேடு. ஆதிகாஞ்சனா நாடக மன்றம், திமிரி அடுத்த கனியனூர் எம்ஜிஆர் நகர். ஆரணி எழில் நாடக மன்றம், அவலூர்பேட்டை அடுத்த பூதமங்கலம். பணப்பாக்கம் ஆர்த்தி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த குலமந்தை. உக்கல் தர்ஷன் நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த ஏம்பலம். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், பெரணமல்லூர் அடுத்த அரியப்பாடி. குன்னத்தூர் பக்கத்துல ஒரு அரியப்பாடி இருக்கு, அங்க போயிட போறீங்க. இது வந்து நம்ம பெரணமல்லூர் லைன்ல இருக்கிற அரியப்பாடி. மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றம், நெமிலி அடுத்த எலத்தூர். நியூ வேலன் நாடக மன்றம், செய்யாறு அடுத்த அனக்காவூர். விக்னேஸ்வரா நாடக மன்றம், செஞ்சி அடுத்த மீனம்பூர். ஒழுக்கோல்பட்டு வெற்றி நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த சத்தியவாடி. அம்மனேரி கலைவாணி நாடக மன்றம், திமிரி அடுத்த தாமரைப்பாக்கம். ஆரணி சக்தி நாடக மன்றம், வாலாஜாபாத் அடுத்த சாத்தனஞ்சேரி. ராமாபுரம் முத்தமிழ் நாடக மன்றம், வெண்பாக்கம் அடுத்த அழிவிடை தாங்கி. மேல்மலையனூர் விமலா நாடக மன்றம், மாங்கால் கூட்ரோடு அடுத்த சித்தாத்தூர். வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், கீழ்கொடுங்காலூர் அடுத்த கோட்டை. இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி வி சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.